இந்த வீடியோவில் சன் டைரக்டோட புத்தாண்டு பொங்கல் ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வேஸ்டேஜ் சேனலில் போட்டிருப்பேன். ஸோ அதோட அட்வான்ஸாக அதில் நிறைய பேர் கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர் தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்குறோம். இதெல்லாம் பாருங்க, நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆல் டிடிஹெச் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரே நிமிஷத்தில் உங்கள் வீட்டில் இருந்து டிவி முன்னாடி இருந்து ரீசார்ஜ் பண்ணலாம். எங்கேயும் அலைய தேவையில்ல. ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் 9585006736. ஒரு பெஸ்ட் டிடிஹெச் கனெக்ஷன் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா டிடிஹெச்சுமே பண்ணிருக்கிறோம். Airtel, Tata Play, Sun Direct, Videocon, set top box மட்டும் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை ஃபுல் செட்டாக தேவைப்பட்டாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, ஜஸ்ட் ஒரே ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் போதும். ஓகே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சன் டைரக்டோட புத்தாண்டு பொங்கல் ஆஃபர்னு சொல்லிட்டு மறு இணைப்பு திட்டம்னு சொன்னாலும் சரி, இல்லை பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்னு சொன்னாலும், இப்படி எது சொன்னாலும் சரி, ஜாய் பேக் வந்து 1000 ரூபாய்க்கு விட்டுருந்தாங்க ஒரு வருஷத்துக்கு. ஓகேங்களா, ஒரு வருஷத்துக்கு. ஸோ அதுக்கு இது வந்த உடனே நிறைய பேர் கொஸ்டின் என்னென்னா, ஜீ தமிழோட வேணும்னா எவ்வளோ, அதை தான் நிறைய பேர் எனக்கு நேற்று மெசேஜும் பண்ணியிருந்தாங்க. அதேமாதிரி இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா 30 நாள் விடுபட்டவங்களுக்கு மட்டும்தான். ஓகேங்களா, உங்களுக்கு ரீசார்ஜ் முடிஞ்சு 30 நாள் ஆகியிருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு இப்படி வச்சுக்கோமே, உங்களுக்கு நவம்பர் 10ஆம் தேதி முடிஞ்சிருந்தது அப்படின்னா இப்போ இந்த தேதியில் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா நவம்பர் 10, இப்போ டிசம்பர் 10 முடிஞ்சிருச்சு. ஸோ 30 நாளுக்கு மேலே உங்களுக்கு ஆகிடுச்சு, நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலாம். ஸோ ரீசார்ஜ் முடிஞ்சு 30 நாள் ஆகியிருந்தால் மட்டும்தான் இந்த ரீசார்ஜ் உங்களுக்கு அவைலபிள். இல்லை எனக்கு 30 நாள் என்ன ஆகலை, எனக்கு எந்த ஆஃபரும் இல்லையான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஆஃபர்லாம் இருக்குங்க. 558 6 மாதம் ஆஃபர், 300 ரூபா வந்து 3 மாதம் offer, Sun Group plus free channel ஆஃபர்லாம் இருக்குது. நம்மளுக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்களேன். உங்களுக்கு ரீசார்ஜ் முடிஞ்சிச்சா இல்லை ரீசார்ஜ் பண்ண போகிறீங்களா, ஜஸ்ட்டு உங்கள் ஐடியா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் சன் டைரக்ட் ஐடியா மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆஃபர் என்ன இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஓகே, இப்போ இந்த வாங்க, இந்த பேக்கை பற்றி ஆல்ரெடி நான் வேஸ்டேஜ் சேனல்லே போட்டேன். ஸோ 1000 ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கும், 600 ரூபா 6 மாதத்துக்கும். ஸோ இதை பற்றி நம்ம பெருசாக பார்க்க தேவையில்ல. இப்போ வந்து இந்த பேசிக் பேக், நார்மலாக பேசிக் பேக் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 2270 ரூபா, 6 மாதத்துக்கு 1130 ரூபா. ஆனால் நீங்கள் 30 நாளுக்கு மேலே உங்களுக்கு ஆகியிருந்தது அப்படின்னா ஒரு 100 ரூபா குறைப்பாங்க. அது ஆல்ரெடி வந்துருச்சு. 1130 ரூபா பேக் பார்த்தீங்கன்னா நீங்கள் 992 அந்த மாதிரியே பண்ணிக்கலாம். ஆனால் அதை விடவும் கம்மியான ப்ரைஸில் பண்ணிக்கலாம் இந்த ஆஃபர் வந்ததுக்கப்புறம். ஸோ இங்கே டைட்டிலே போட்டுருக்குறேன் பாருங்கள். 1 year basic pack வந்து 1300க்கே தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த ரெண்டு பேக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்துப்போம். ஜாய் பேக்குக்கும் இந்த பேக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக ஒரு வித்தியாசமும் கிடையாதுங்க. முக்கியமான மூணே மூணு சேனல்னு சொல்லலாம். அதில் தமிழ்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சேனல் தான். ஸோ இங்கேயே அப்படியே கம்பேரிசன் போட்டுக்கிறேன் பாருங்கள். தமிழில் பார்த்தீங்கன்னா ஜாய் பேக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஜீ தமிழ் வராது, இன்னொன்று டிஸ்கவரி தமிழ் வராது. இந்த ரெண்டு சேனல் தான் வித்தியாசம். நெக்ஸ்ட்டு கிட்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த குபேருன்னு ஒரு சேனல் வரும், அந்த சேனல் இதில் வராது. ஸோ ஜாய் பேக்குக்கும் பேசிக் பேக்குக்கும் இதுதான் வித்தியாசம். எனக்கு எல்லா சேனலுமே வேணும் அப்படின்னீங்கன்னா, ஸோ உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஜீ தமிழ் தேவை அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 1000 ரூபா பண்ணாலே போதும். இல்லை எனக்கு ஜீ தமிழோட தான் வேணும் அப்படின்னா 1280, அதை தான் 1300ன்னு போட்டிருப்பேன். வெறும் 1280 பண்ணாலே போதும், உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பேசிக் பேக் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, பெஸ்ட்டான ஆஃபர்னு சொல்லலாம்.
எனக்கு ஜீ தமிழோட வேணுங்க அப்படின்றவங்க 1000 ரூபா ரீசார்ஜ் பண்ணிட்டு இன்னும் தனியாக ஒரு 280 ரூபா பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீ தமிழோட ஒரு வருஷத்துக்கு வந்துவிடும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட பேசிக் பேக் என்ன, பேசிக் பேக் என்ன சொல்லலாம். இல்லைங்க எனக்கு டிஸ்கவரி தமிழும் வேணும், ஆட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அந்த குபேர் கிட்ஸு சேனலும் வேணும். இது பார்த்தீங்கன்னா ஸோ பேசிக் பேக்கு ஜீ தமிழ் வராது, சாரி பேசிக் பேக்கில் ஜீ தமிழ் வரும், ஜாய் பேக்கில் உங்களுக்கு ஜீ தமிழ் வராது. ஸோ ஜீ தமிழ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 23, டிஸ்கவரி தமிழ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 5 ரூபா. இது அதுக்கு அடுத்து ஒரு சில சேனல் எல்லாரும் கேட்பாங்க, அதனால் அந்த அதோட ப்ரைஸும் போட்டுருக்கேன். டிஸ்னி சேனல் ஒரு 13 ரூபா, அங்கம்மா ஒரு 3 ரூபா, சூப்பர் அங்கம்மா ஒரு 6 ரூபா. ஸோ இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி இந்த சேனல்லாம் எனக்கு வேணுங்க, இதெல்லாம் ஆட் பண்ணுங்க அப்படின்னா 1500க்குள்ளே முடித்து விடலாம் ஒரு வருஷத்துக்கு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒரு வருஷத்துக்கு. எனக்கு ஜீ தமிழ் எனக்கு கம்மியான சேனல் வந்தாலே போதும் அப்படின்றவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 1000 ரூபா பண்ணாலே போதும். இல்லை எனக்கு கிட்ஸு சேனல் கொஞ்சம் அதிகமாக தேவை, இல்லை ஜீ தமிழ் எனக்கு வேணும் அப்படின்னா 1300 பண்ணாலே போதும். நான் ஒரு 2-3 சேனல் ஆட் பண்ணுவேன் அப்படின்னா 1500 பண்ணாலே போதும் ஒரு வருஷத்துக்கு. ஓகேங்களா? இதில் இதுதான் ஹைலைட்டே. 6 மாதம் கிடையாது, ஒரு வருஷம். நீங்கள் நார்மலாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 2000 ரூபா, 2270 ரூபா பேசிக் பேக்கு. ஆனால் இந்த மாதிரி ஆஃபரில் பண்ண சொல்ல 1500க்குள்ளேயே முடிச்சிடலாம். கிட்டத்தட்ட 500 ரூபா 600 ரூபா சேவ் பண்ணலாம். நீங்கள் 6 மாதம் பேக்காக எடுத்தாலும் சரி, 6 மந்த் பேக்காக எடுத்தாலும் சரி. சரி இல்லை எனக்கு ஒரு வருஷத்துக்கு வேணாம், 6 மாதத்துக்கு பண்ணாலே போதும் அப்படின்னா 6 மாதத்துக்கு இந்த ஜாய் பேக் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 600 ரூபாய்க்கு தராங்க. எனக்கு ஜீ தமிழ் மட்டும் ஆட் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீ தமிழ் ஒரு 140 ரூபா வரும். அப்போ கிட்டத்தட்ட 740 ரூபாவில் முடிச்சிடலாம். ஓகேங்களா? 740லேயே முடிச்சிடலாம். ஸோ பெஸ்ட்டான பேக்குன்னு சொல்லுவேன் இப்போ வந்திருக்கிற பேக்கு. இதுக்கு முன்னாடி பவர் பேக்குன்னு ஒன்று விட்டுருந்தாங்க. அது எத்தனை பேர் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னு தெரியல. ஆனால் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு ரீசார்ஜ் பண்ணாங்க. நிறைய பேர் அந்த பேக்கை யூஸ் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா விலை கம்மி. ஆனால் அதுலேயுமே 8 மாதம் 9 மாதம் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு ஒரு வருஷம். இது வேறு லெவலான பிளானுன்னு சொல்லலாம். அந்த பவர் பேக்லேயுமே பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ்லாம் ஒரு சில டைம் ஆட் பண்ணி தான் போட்டிருந்தோம். ஸோ இதுலேயும் சேம் நீங்கள் ஆட் பண்ணாலுமே, இல்லை ஒரு 2-3 சேனல் ஆட் பண்ணாலுமே அதிகபட்சம் 1500 ரூபாக்குள்ளே ரீசார்ஜ் பண்ணிட்டு ஒரு வருஷம் டிவி பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு எல்லா சேனலும் டிவி எல்லா சேனலும் பார்க்கலாம். ஸோ பெஸ்ட்டான பிளானு, ஒர்த்தான பிளானுன்னு சொல்லுவேன். தேவைப்படுறவங்க ஜஸ்ட்டு WhatsApp பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எதனா டவுட்ஸ் இருக்குன்னா தாராளமாக WhatsApp பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.